வணக்கம். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தற்பொழுது ஒரு முக்கிய அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வயநாடு தொகுதியை ராஜினாமா செய்வதாக தற்பொழுது அந்த அறிவிப்பினை அவர் வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பார்த்தோமேனால் தென்னிந்தியாவில் வயநாடு தொகுதியில் போட்டியிட்டார். அதே போன்று வட இந்தியாவை பொறுத்தவரை அவர் உத்தரப்பிரதேசம் அந்த மாநிலத்தில் ரேபரேலி தொகுதியில் உள்ளிட்ட இரண்டு தொகுதிகளில் அவர் போட்டியிட்டது குறிப்பிடத்தக்கது. இதில் வயநாடு தொகுதியில் கடந்த முறையே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை இரண்டாவது முறையாக வயநாடு தொகுதியிலும் வெற்றி பெற்றிருக்கிறார். அதே போன்று ரேபரேலி தொகுதியை எடுத்துக்கொண்டோமேனால் காங்கிரஸ் கட்சிக்கு என்று மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. அந்த கா ரேபரேலி தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் பல்வேறு முக்கிய தலைவர்களும் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நேரு, இந்திரா காந்தி, அதே போன்று சோனியா காந்தி உள்ளிட்ட பல்வேறு கட்சி தலைவர்களும் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி ரேபரேலி தொகுதியில் வந்து போட்டியிட்டு தற்பொழுது ராகுல் காந்தி அவர்கள் வெற்றி பெற்று இருப்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியில் மட்டுமே மக்களவை உறுப்பினராக தொடர முடியும் என்ற காரணத்தினால் தற்பொழுது அவர் வயநாடு தொகுதியில் தற்பொழுது ராஜினாமா செய்திருக்கிறார். ரேபரேலி தொகுதியில் தொடர்ந்து அவர் தக்க வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கிய அம்சம் என்னவென்று பார்த்தால், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியினை வளர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அங்கு அவர்கள் போட்டியிட்ட இடங்களில் ஏழு தொகுதிகளில் வந்து பார்த்தோமேனால் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இதனால் அந்த மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறது. அதே போன்று வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலும் நடைபெற இருக்கிறது. இதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் தற்பொழுது காங்கிரஸ் கட்சி தலைவர் வந்து ரேபரேலி தொகுதியை தக்க வைத்துவிட்டு வயநாடு தொகுதியில் ராஜினாமா செய்திருக்கிறார். வயநாடு தொகுதியை எடுத்துக்கொண்டமேனால் அவர் கடந்த முறை போட்டியிட்டு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த முறையுமே பார்த்தோமேனால் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். அங்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆனி ராஜா அவர்கள் போட்டியிட்டார். அதே போன்று பாஜக தலைவர் வந்து சுரேந்திரனும் போட்டியிட்டார். ஒரு கடுமையான போட்டி இருந்தாலும் கூட அந்த ராகுல் காந்திக்கு என்று அங்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கக்கூடிய காரணத்தினால் வயநாடு தொகுதியில் அவர் வெற்றி பெற்றிருந்தார். வயநாடு தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவிக்க கூட்ட கூட்டத்திலேயுமே இது தொடர்பாக சூசகமாக அவர்கள் அந்த அந்த கேள்வியை முன்வைத்தனர். இரண்டு தொகுதிகளுமே எனக்கு முக்கியம், எந்த தொகுதியை விட்டுக் கொடுப்பது என்று தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அவர் வயநாடு தொகுதியை விட்டுக் கொடுத்து ரேபரேலி தொகுதியை தக்க வைத்திருக்கிறார். விரைவில் வயநாடு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதற்கான வேட்புமனுவும் அதே போன்ற தேதியும் விரைவில் தேர்தல் ஆணையம் சார்பில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இங்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் ஒரு முக்கிய தலைவரை போட்டி வைப்பதற்கான ஏற்பாடுகளை காங்கிரஸ் தலைமை தற்பொழுது ஏற்பாடு செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. அவர் ரேபரேலி தொகுதியில் மக்களவை உறுப்பினராக நீடிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று உத்தரப்பிரதேச மாநிலம் முழுவதும் அவர் மீண்டும் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்.
அடுத்த வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் அனைத்து தொகுதிகளை வெல்ல வேண்டும் என்று இந்த காங்கிரஸ் கட்சி காய் நகர்த்தி வருகிறது. அதற்கான முன்னோட்டமாகத்தான் தற்பொழுது அவர் ரேபரேலி தொகுதியை தக்க வைப்பதை பார்க்க முடிகிறது. தற்பொழுது அவர் வயநாடு தொகுதியை ராஜினாமா செய்திருப்பதால் வயநாடு தொகுதி தற்பொழுது காலியானதாக இருக்கிறது. இதை அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையம் அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வணக்கம். தற்பொழுது சற்று முன் ஒரு முக்கிய தகவல் கிடைத்திருக்கிறது. வயநாடு தொகுதியில் ராஜினாமா செய்திருக்கக்கூடிய ராகுல் காந்தி தற்பொழுது அந்த தொகுதியில் யார் போட்டியிடுவார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்த சூழ்நிலையில் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே ஒரு முக்கிய தகவலினை வெளியிட்டிருக்கிறார். வயநாடு தொகுதியில் பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிடுவதாக தற்பொழுது அந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் ராஜினாமா செய்தாலுமே கூட நான் இரண்டு தொகுதிகளுக்குமே எம்பியாக இருப்பேன் என்ற அந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். இதனால் அவர் வயநாடு தொகுதிகளுக்கும் அடிக்கடி சுற்றுப்பயணம் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று வயநாடிலுமே அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அவர் பிரியங்கா காந்தி அவர்களுக்கு பிரச்சாரம் மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது பிரியங்கா காந்தி அவர்கள் தேர்தல் அரசியலில் முதன்முறையாக இறங்கி இருப்பது ஒரு முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதிலுமே கூட தென்னிந்தியாவில் கேரளாவை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். முதல் முறையாக அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இந்திரா காந்தி, சோனியா காந்திக்கு பின்பு ஒரு பெண் தலைவர், காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு முக்கியமான ஒரு பெண் தலைவர் போட்டியிடுவது ஒரு கவனிக்கக்கூடிய அம்சமாக இருக்கிறது. இங்கு பிரியங்கா காந்தி தற்பொழுது போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டிருப்பதன் மூலம் அவர்கள் தென்னிந்தியாவிலும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைவரை களமிறக்கியிருக்கிறார்கள். வட இந்தியாவிற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தந்திருக்கிறார்களோ அதே முக்கியத்துவத்தினை தற்பொழுது தென்னிந்தியாவிற்கும் தந்திருக்கிறார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் கடந்த முறை ராகுல் காந்தி அவர்களை அமேதி தொகுதி கைவிட்ட பொழுதுமே கூட வயநாடு தொகுதி அவரை கைவிடவில்லை. இந்த ஒரு நன்றி கடனுக்காகத்தான் அவர் தற்பொழுது தன்னுடைய தங்கை பிரியங்கா காந்தி அவர்கள் அந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்று அறிவித்திருக்கிறார். இதன் மூலம் மீண்டும் அங்கு காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் வயநாடு தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி தான் அந்த தொகுதியில் வெற்றி பெற்று வருகிறது. தற்பொழுது ஒரு பிரபலமான ஒரு வேட்பாளரை களமிறக்கி இருக்கிறார்கள். அங்கு முக்கிய தலைவர்கள் வந்து அங்கு பிரச்சாரம் செய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்களும் அங்கு வந்து பிரச்சாரம் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது வரக்கூடிய காலங்களில் ராகுல் காந்தியும் வயநாடு தொகுதியில் தொடர்ந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்திப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிடுவது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. விரைவில் இதற்கான தேதியை தேர்தல் ஆணையம் அறிவித்ததற்கு பின்பு பிரியங்கா காந்தி அவர்கள் அவர் மக்களை சந்தித்து தனது வாக்குறுதிகளை கேட்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தென்னிந்தியாவில் தற்பொழுது பிரியங்கா காந்தி அதிலும் கேரளாவில் போட்டியிடுவது ஒரு கவனிக்கத்தக்க ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இது அரசியல் நகர்வில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஆஹ் பிரியங்கா காந்தி அவர்களையும் அவர்கள் தேர்தல் அரசியலில் தற்பொழுது களமிறக்கிறார்கள். இதில் சோனியா காந்தி அவர்கள் ஏற்கனவே ராஜ்யசபா எம்பி ஆகியிருக்கிறார். அவர் ராஜ்யசபாவின் தலைவராகவும் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் பிரியங்கா காந்தி அவர்களும் தற்பொழுது மக்களவை நுழைவதற்கான ஒரு வாய்ப்பாக இது பார்க்கப்படுகிறது.